சகோதரிகளே, உங்கள் அனைவருக்கும் என் உள்ளபூர்வமான நன்றியினை சலாமின் மாறலாக கூறிக்கொள்வதில் மிக்க மகிழ்ச்சி அடைகின்றேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. கண்ணியத்திற்குரிய பெருமக்களே, இன்றைய தினம் முபாரக்கான ஒரு மஜ்லிஸிலே நாம் அமர்ந்திருக்கிறோம். நாம் ஆரம்பத்தில் சொன்னதைப் போல கியாம பரிவந்தம் யாருடைய பாதம் வலிமார்களுடைய புஜத்தில் மேல் இருக்க வேண்டும் என்று அல்லாஹ் விரும்பினானோ நாடினானோ, யாருக்கு அண்ணலம் பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உங்களுடைய புயம் உலகத்தில் வரக்கூடிய தோன்றக்கூடிய அத்தனை அத்தனை வலிமார்களுடைய புயத்திலும் உங்களுடைய அருமை பாதம் தரித்திருக்கும் என்று பஷாரத்து பகன்றார்களோ, அப்படிப்பட்ட பெருமானார் சையீதுனா மெய்நிலையில் உள்ள ஞானி முஹையத்தீன் அப்துல் காதிர் ஜீலானி ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்களை நமக்கு பெற்றெடுத்து தந்த அருமை பெருமானார் ஹௌதனா ஷேகனா அபூ சாலிஹ் நாயம் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்களுடைய உருசு நாள் பதினொன்று என்றாலும் அவர்களுடைய உருசு நாளையும் இன்று நாம் கொண்டாடி கொண்டிருக்கிறோம். அதற்கடுத்து இப்போது ஹஜ்ரத் சொல்லி காட்டியதைப் போல சையீதுனா கௌசுல் ஆலம் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்களுடைய திருப்பேரராகவும், சையீதுனா KAJA கரீப் நவாஸ் நாயம் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவருடைய திருப்பேரராகவும் இருந்து CHISTHIya தரீகாவின் ஒளிமுகிர்ந்த ஞானத்தினுடைய உச்ச நிலையை பெற்ற அஸ்ஸையீத் MOHAMMED யூசுப் KAJA பந்தே நவாஸ் கை சூதராசுல் ஹுசைனி ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவருடைய பிரதானமான இந்த உருசு நாளிலே நாமெல்லாம் இங்கே அமைந்திருக்கின்றோம். இந்த நாளிலே நிறைய பெரியார்களுடைய நினைவு நாள் உருசு நாள்லாம் இருக்குது. சமீபத்தில் பதினாலு அன்றைக்கு பிற பதினாலு அன்றைக்கு காயல்பட்டினத்தில் மறைந்து வாழ்கின்ற மாணிக்கம் கௌதனா ஷேகனா உமர் வலி மௌலானா நாயிம் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவருடைய உருசு கொண்டாடப்பட்டது. எல்லா உருசுகளையும் எல்லா நாதாக்களுடைய உருசு தினத்தையும் நினைவு கூறக்கூடிய ஒரு வைபவமாக மஜ்லிஸாக முபாரக்கான ஒரு தினமாக இன்றைய தினம் இருந்து இருந்து கொண்டிருக்கிறது. இதில் நாம் பங்கெடுத்து அமைந்திருப்பது அல்லாஹ் நமக்கு செய்த ஒரு பெரும் பாக்கியம்.
எத்தனையோ நிகழ்ச்சிகளை நாம் பங்கெடுக்கிறோம், போகிறோம், கல்யாணம் காட்சிகள் அது இது எல்லாத்துலேயும் என்ன செய்கிறோம், சிரமம் பார்க்காம போயிடுறோம். என்ன மழையாக இருந்தாலும் அதில் போய் என்ன செய்கிறோம், கலந்துக்கிடுறோம், போகிறோம், வர்றோம். ஆனால் இது போன்ற நாதாக்களுடைய விஷயத்தில் நாம் வந்து இருந்து அமர்ந்து நம்முடைய வேலைகளையெல்லாம் ஒதுக்கி வைத்து விட்டு பிரதானமாக அல்லாஹ்வுடைய நேசர்களை நாம் மரியாதை செய்ய வேண்டும், கண்ணியப்படுத்த வேண்டும் என்ற உயரிய நோக்கத்தில் நாம் வந்திருக்கிறோமே, இது இருக்குதா, இது ரொம்ப ஒரு அல்லாஹ்வுக்கும் ரசூலுக்கும் அவுலியாக்களுக்கும் மிக பிரதானமான பிரியமான விஷயமாகும். அப்படிப்பட்ட ஒரு நசீபை நமக்கு தந்திருக்கிறான் அல்லாஹ் தாலா. அதற்காக வேண்டி அவனுக்கு கோடான கோடி நன்றிகளை நாம் செலுத்த வேண்டும். இது போன்ற நிகழ்ச்சிகளில் நாதாக்களுடைய நினைவு கூறக்கூடிய மஜ்லிஸ்களில் நாம் எப்போதும் பங்கெடுக்கக்கூடிய ஒரு பாக்கியத்தை நசீபையும் நமக்கு அல்லாஹ் தந்தருள் புரிவானாக. கண்ணியத்திற்குரியவர்களே, சையதுனா ஹாஜா பந்தே நவாஸ் நாயகம் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்களை பற்றி ஒரு அறிமுகம் அவர் சொல்லி காட்டினாங்க. சிறு வயசு முதலேயே அவர்கள் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பிறக்கிறதுக்கு முன்னாலேயே அவர் தாயார்ட்ட, அவங்க கல்யாணம் பண்ணுறதுக்கு முன்னாலேயே அவர் தாயார்ட்ட போய் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கனவுல சொன்னா, அவ அவளுக்கு பேத்தி தானே வேணும், அவ தாயார் பாத்திமா தான் பேரும், அவள்கிட்ட போய் என்ன செய்தா, கனவுல சொன்னா, அம்மா உங்கள் வயிற்றுல ஒரு மாணிக்கம் வர வேண்டியது இருக்குது, ஒரு மாணிக்கம் ஒரு ரத்தின முத்து வர வேண்டியது இருக்குது, நீங்கள் அதுக்கு தோதுவாக என்ன செய்யுங்க, எப்படி பேணுதலாக இருக்கணுமோ எப்படி இருக்கணுமோ அது நீங்கள் பார்த்துக்கணும்னு சொல்லிட்டு மறைஞ்சிட்டாங்க. அதுலேருந்து அவ தாயார் எப்படி இருப்பா, ரொம்ப சீதைத்தனமான பொண்ணு. இரவு பகலாக சும்மா ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு போய் சொன்னாங்கன்னா அது லேசான மனுஷியாக இருப்பாங்களா? ரொம்ப விசேஷமான அம்மா. கடைசியில் கல்யாணம் முடிச்ச அவர்களுக்கு குழந்தை பாக்கியத்தை அல்லாஹ் கொடுக்குறான். யார்? ஓதன் சையதுனா ஹாஜா பந்தே நவாஸ் நாயகம் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள்னு வயிற்றுல உட்காந்துக்கிட்டு இருக்கிறா. அப்போந்தான் ஒரு சத்தம் வருது, அம்மா கொஞ்சம் பஞ்சை கொஞ்சம் ப பஞ்சு நூற்றுக்கிட்டு இருக்கிறா. பஞ்சு நூற்றுக்கிட்டு இருக்கும்போது சொல்லு ஒரு சத்தம் வருது, கொஞ்சம் பஞ்சை கொஞ்சம் விழுங்குங்கண்ணே அப்படின்னு. இப்படி சத்தம் வந்த உடனே சரி, அவளுக்கும் தெரியும் இல்லையா விசேஷம், அப்போ ஏதோ ஒரு விசேஷம் இருக்குன்ட்டு என்ன செய்தா, பஞ்சை எடுத்து கொஞ்சம் விழுங்கிட்டா. அதுக்கப்புறம்தான் ஓ ஹாஜா பந்தே நவாஸ் நாயகம் பிறக்கிறார்கள். பிறக்கும்போது தன்னுடைய அவுரத்தை மானத்தை மறைத்தவர்களாக பிறக்கிறார்கள். செங்கோடு அணிஞ்சு என்ன செய்கிறா, தாயார் வயிற்றினில் பிறக்கும் முன்னே தாயுடன் பஞ்சையும் விழுங்கச் சொல்லி மாயான ஔரத்தை மறைத்தே பிறந்த மயமான செய்து பந்தனவாஸ். தாயார் வயிற்றில் பிறக்கும் முன்னாலேயே தாயுடன் வயிற்றில் பங்கு பஞ்சை விழுங்கச் சொல்லி மாயான அந்த அவுரத்தை மறைத்தே பிறந்த மயமான செய்து பந்தனவாசன்னு என்ன செய்கிறார், படிக்கிறார். செங்கோடோடு என்ன செய்வா, அது அவளுக்குன்னு உள்ளது. ஒவ்வொரு வலிமார்களுக்கும் ஒவ்வொரு, அதனால செங்கோடு இல்லாமல் பிறந்தவங்களாம் இதாக அப்படிலாம் கிடையாது. அல்லாஹ் தாலா தன்னுடைய நேசர்கள் அடியார்களுக்கு ஒவ்வொரு அடியார்களுக்கும் ஒவ்வொரு விதமான ஒரு அற்புதத்தையும் ஒரு கராமாத்தையும் ஒரு சங்கையும் அல்லாஹ் தாலா என்ன செய்கிறான், வெளிப்படுத்துகிறான். அதில் இந்த மாதிரியான ஒரு சங்கையை கொடுத்து அல்லாஹ் தாலா தன்னுடைய நேசரை வெளியே கொண்டு வந்தான். அப்பேற்பட்ட நாயகம் செய்யுதுனா கைது கைசூதராசுன்னா என்னது, நீண்ட சடையுடையவர்கள், நீண்ட சடையுடையவர்கள் சொல்லப்படுது. ஏழு முளை சடை அவளுக்கு உண்டு, ஏழு முளை சடை. அதுவும் எதுக்காக வேண்டி, தன்னுடைய சேகநாயகம் டெல்லியில் அடங்கியிருக்கிறா. இந்தியா பூரா உருவாக்குனது யாருமா, இந்தியா உருவாக்குனது யார்? குஃபுருஸ்தான்னு இதுக்கு பேர். குஃபுருஸ்தான்னு அர்த்தம் இருள் படிஞ்ச குஃபுர் நிறைஞ்ச, அதை ஒளிமிக்க இந்தியாவாக மாற்றினது செய்யதுனா ஹாஜா கரீப் நவாஸ் ரதியல்லாஹு தஆலா அன்ஹு. செய்யதுனா ஷஃபியுல் முத்னிபீன் முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உத்தரவின் பேரில் KAJA நாயத்து உத்தரவு போட்டான், போங்க இந்தியாவுக்கு போங்க, போய் நம்முடைய தீனில் ISLAM த்தை நம்முடைய மார்க்கத்தை மக்களுக்கு எடுத்து சொல்லி அவர்களை புனிதமிக்க ISLAM த்தில் அவர்களை வாழ செய்யுங்கன்னு சொல்லி என்ன செய்தா அவர்களுக்கு நன்மாராயம் கூடி அனுப்புனாங்க. அப்போ அந்த காலத்துலலாம் இப்போ இதை வச்சு பார்க்குறோமா இல்லையா, லொக்கேஷன் போட்டு என்ன செய்கிறா வந்துடுறான். அந்த காலத்தில் என்ன லொக்கேஷன், மாதுளம் பழத்தை தூக்கி கையில் கொடுத்தா, மாதுளம் பழத்தை இப்படி பார்த்து போங்க இந்தியா எங்கே இருக்குன்னு தெரியும், அதை பார்த்து லொக்கேஷன் அதை பண்ணி கொடுத்துட்டா. யார் செய்தனா ஷஃபியுல் முஸ்லிமீன் முகமது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மாதுளை பழத்தை பார்த்து என்ன செய்தா வந்து சேர்ந்தா. ஃபக்கீர் தர்வேஷ் ஒரு கிறிஸ்தியை தூக்கிட்டு என்ன செய்தா கையில் அவருடைய சகாக்களோட வந்தா. இங்கே வந்து பெரிய பெரிய ஒரு ஆடம்பரமாக இருக்கணும், கராமாத்துகளை காட்டணும் அப்படின்னு நினச்சி வந்தா இல்லை. ஃபக்கீர் அல்லாஹ்வுடைய மார்க்கத்தை மக்கள் பூரா மதிமயங்கி என்ன செய்கிறாங்க, குஃபுர்ல வீழ்ந்து கிடக்கிறார்கள். அவர்களுடைய வாழ்க்கை இருளில் இருந்து ஒளிமிக்க வாழ்க்கையின் பக்கம் திருப்ப வேண்டும் என்ற ஒரு ஒரு அற்புதமான ஒரு நோக்கத்தோடு என்ன செய்தா வந்தா. வந்து இறங்கும் போதே அவர்களுக்கு எதிர்ப்பு. இப்போ வடநாட்டில் எப்படி இருக்கிறாங்க பார்த்தீங்க இல்லையா, அந்த காலத்தில் எப்படி இருக்கும், பிருத்திவிராஜா அந்த ராஜா அந்த ராஜான்ட்டு குறுநில மன்னர்களெல்லாம் வாழ்ந்துக்கிட்டு இருந்தாங்க. பூரா குஃபுரில் அப்படி ஊறி கிடந்தவங்க. ISLAM ஐ பற்றியா அது அது மாற்றம் அவங்க மார்க்கத்துக்கு முரணான ஒரு செய்தியை சொன்னால் எல்லாம் அபு ஜஹில் கூட்டம் எப்படி இருக்கும், அவ்வளோதான். அந்த இடத்துல தனிமையில் நின்று என்ன செய்தா அல்லாஹ் தாலா அவர்களுக்கு பேர் அற்புதத்தை கொடுத்தான். ஒவ்வொரு அற்புதத்தையும் காட்ட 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 லட்சோப லட்சம் மக்கள் என்ன செய்தா ISLAM த்தில் இணைந்தார்கள். இங்கிலீஷ்காரனே எழுதி வச்சிருக்கிறான், தொண்ணூற்றி ஒம்பது லட்சம் பேரை அவர்களுடைய முபாரக்கான கரத்தை கொண்டு ISLAM ஆக்கினார்கள்னு எழுதி வச்சிருக்கிறான். வடநாட்டில் பூரா அந்த காலத்தில் தொண்ணூற்றி தொண்ணூற்றி ஒம்பது லட்சம் பேர்னா இப்போ பார்த்துக்கணும், இப்போ எத்தனை இத்தனை கோடி பேர் இருப்பாங்க, இருபத்தஞ்சி கோடி பேர் அவங்களுடைய பிள்ளைய தான். இதை அழிக்கணும் யார் முயற்சி பண்ணாலும் அல்லாஹ் தாலா அவங்கள துவம்சம் பண்ணி போடுவான், வேரோட பிடுங்கி எரிஞ்சிடுவான். அவர்கள் வளர்த்த மார்க்கம், அவர்கள் வளர்த்த பிள்ளைகள் ISLAM முஸ்லீம்கள், ஒன்றும் செய்ய முடியாது. ஏன்னா அவங்களாம் இப்படி இடையிடையே என்ன செய்வாங்க, கோஷம் போடுவாங்க, இருக்கிற இடம் தெரியாமல் அவங்களாம் அழிஞ்சு ஒழிஞ்சு போயிடுவாங்க. அப்படி தான் நடந்துக்கிட்டு இருக்குது. அதே மாதிரி வடநாட்டில் பூரா CHISTHIYA தரீக்காவுடைய ஷேகுமார்கள், ஹலீஃபாக்கள் யார்? காஜா மொஹிதீன் சிஷ்டி நாயகம் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவருடைய ஹலீஃபா நாயகம், காஜா குத்துபுத்தீன் பக்தியார் நாயகம், ஜராகு தஹலவி நாயகம், அதான் காஜா நிசாமுத்தீன் அவுலியா நாயகம், பெருமுள்ள குத்துமார்கள் அந்த காலத்தில் என்ன செய்தா வடநாடா பூராத்தையும் அவதான் ஆட்சி. பல்லாயிரம் பல கோ ப பல லட்சம் பேர் அவர்கள் என்ன செய்தா காஜா நாயகம் கையினால் ப முரீதானவர்கள் இஸ்லாமானவர்கள் எத்தனை பேர். அவருடைய ஹலீஃபா நாயகம் ஒவ்வொரு பகுதிகளில் இருந்து என்ன செய்தா ISLAM த்தை. வேறு ISLAM இந்தியாவில் எப்படி வந்துச்சு? அவர்களுடைய இதனால தான் வந்துச்சு. தென்னகத்துக்கு வேணும் இல்லையா? தென்னகத்துக்கு என்ன செய்தா இவர்களுடைய ஷேக் நாயகம் யார்? ஜராஹு தஹலவி. ஜராஹு அவருடைய பேர் இப்ராஹிம் தானி நசீருல் மில்லத்தி வத்தீனி மஹ்மூத் அல் அவுதஹி ஜராஹு தஹலவி ரலியல்லாஹு தஆலா அன்ஹு. அவர்கள் தான் நம்ம கைசூதராஸ் இருக்கிறார்கள காஜா பந்தனவாச நாயகம் அவர்களுடைய ஷேக் நாயகம். அவர்களுக்கு பல ஆயிரக்கணக்கான பேரை முரீதுகளாக இருந்தா இருந்தாலும் இவர்கள் மேலே தனி கவனம். யாருக்கு? ஜராஹு தஹலவி நாயகம் நாயகத்துக்கு ரலியல்லாஹு தஆலா அன்ஹு. எப்பவும் அவர்களை பார்த்து என்ன செய்வா? ஆனால் அவ இருக்கிற இடம் தெரியாது, எங்கேயோ ஒரு முறையில் என்ன செய்வா, அப்படியே குந்தி போய் ஷேக் நாயகத்தினுடைய தன்னுடைய ஷேகை ஏற்று கூட என்ன செய்ய மாட்டா, பார்க்க மாட்டா. அவ்வளவு என்ன செய்வா பக்தி.
அந்த மாதிரியான ஒரு இலையில அவளுக்கு என்ன செய்தா, சடை இருந்துச்சு. அவளை கை சூதராஸ் பேர் சொல்லி கூட என்ன செய்ய மாட்டா, கூப்பிட மாட்டா. ஜிராக் தேவலி நாய் சடையுடையவரே வாங்க, அவ பேர் வச்சதுனால தான் கை சூதராஸ் கை சூதராஸ்ன்னு என்ன செஞ்சுது பேர் அவளுக்கு துலங்குச்சு. அப்பேற்பட்ட கை சூதராச நாயகம் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் அவர்களுக்கு அந் பாருங்க, அந்த பா ஷேக் நாயத்தை எப்படி மதிச்சிருக்கிறாங்க பல தடவை சொல்லியிருக்கிறேன். இருந்தாலும் நம்ம அதை கொஞ்சம் பசுமைப்படுத்தணும் இல்லையா, அந்த உணர்வை, அந்த எண்ணத்தை நமக்கு ஈமான கொஞ்சம் கூட்டும். ஷேக் நாயத்தை பக்தர்கள் அந்த காலத்தில் என்ன செய்தா, பல்லாக்கில் தூக்கிட்டு போவா. அதே மாதிரி அவருடைய பக்தர்களெல்லாம் தூக்கிட்டு போகிறா. அதில் ஒரு பக்கத்தில் நின்று யார் போகிறா, கை சூதராச நாயகம் தூக்கி வச்சுக்கிட்டு போகிறா. போனால் அந்த சடை முடி இருக்கு இல்லையா, அது என்ன செஞ்சுது, ஒரு ஆணியில் பட்டு, அந்த இதில் பல்லாக்கினுடைய ஒரு ஆணியில் பட்டு இழுத்துருச்சு. இழுத்தா அப்படியே ரத்தம் சொட்டுது, ரத்தம் சொட்டுது, கடகடன்னு வடியுது. இப்போ விடலை, அப்படியே என்ன செய்தா போய்கிட்டு இருக்கிறா. அப்போ நூருத்தீன் அவுலியா ரலியல்லாஹு தஆலா அவருடைய ஜியாரத்து அவர் கடந்து போகிறா. அவ அங்கேருந்து சத்தம் போடுறா. ஜிராக் தேவலி நாயும் மேலே உட்காந்துருக்கிறா பல்லாக்கில். அவ அங்கேருந்து ஜிராக் பார்க்கலையா, அவங்க பிள்ளைய பார்க்கலையா, எப்படி இருக்குன்னு பாருங்க அப்படின்னா உத்து பார்க்குறா, அங்கே ரத்தம் வருது. டக்குன்னு பல்லாக்கு இறக்கி வைங்க பாருங்க. இறக்கி வச்சு இவளை கூப்பிட்டா, நீங்கள் ஏன் தூங்குறியோ, பெத்த பிள்ளைகளா இருக்கிறாங்க, அவ தூங்கத்தானே செய்வா, நீங்கள் யாரு, நீங்கள் யாரு, அவுலாத் ரசூல் அல்லவா, ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்துடைய பேர பிள்ளைகளா, நீங்கள் ஏன் இப்படி தூங்குறீங்கன்னு. இப்போ ரொம்ப பணிவோட, நாயமே நீங்கள் சொல்கிறது உண்மையான பேச்சு தான். நான் வந்து ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்துடைய பேர பிள்ளை தான், நான் ஹுசைனி, நீங்கள் ஹசனி, அந்த வகையில் நீங்கள் அண்ணன் வீட்டு பிள்ளைங்க, நீங்கள் அண்ணன் வீட்டு பிள்ளை, நான் ஹுசைன் தம்பி. அப்போ தம்பி அண்ணனுக்கு மரியாதை செய்யணுமா இல்லையா இந்த பிள்ளைகளுக்கு? இந்த வகையிலையும் கடமைப்பட்டிருக்கிறேன். அடுத்து நான் திரும்பி மாணவர், நீங்கள் என்னுடைய ஆசான், என்னுடைய ஆசான், நான் உங்களுடைய முரீது, என்னுடைய ஷேக், இப்படியே ஒவ்வொன்றா அடிக்கிட்டு போகிறா. அப்போ தான் பார்த்துட்டு இப்படி பிள்ளை, இப்படிப்பட்ட பிள்ளைய அல்லாஹ் தாலா எனக்கு ஒரு மாணவராக ஒரு முரீதாக தந்திருக்கிறான்னு அதுக்கே கோடான கோடி நன்றின்னு சொல்லி அவ பிள்ளைய அப்படி நெஞ்சோடு அணைச்சி, உங்களை நினைவில் பார்த்தவரும் சரி கனவில் பார்த்தவரும் சரி சீதேவி தனம் அடைந்து விடுவாருன்னு சொல்லி சொத்தா சத்தம் போட்டார். யாரு? ஜிராக் தெஹலவி நாயர். அப்பேற்பட்ட பேர் அவளுக்கு கிடைச்சிது.
அந்த மாதிரியான யார் ஜிரா தருவி நாயகம் அவங்களுக்கு பேர் குத்துபு தக்குனி. தக்குனின்னா என்ன அர்த்தம்? தென்னகத்தினுடைய குத்துபுன்னு பேர். அப்போ தென்னகத்தினுடைய குத்துபுன்னா இங்கெல்லாம் ஷா நாகூர் ஆண்டவர்கள், நாகூர் ஆண்டவர்கள் பெருங்குட நாதாக்கள்லாம் இருக்கிறாங்களே என்ன? அப்போ தென்னகத்தினுடைய குத்துபுன்னு உங்களுக்கு சொல்லப்படுதுன்னா முதலாவது வந்தது குத்துபாக வந்தது தென்னகத்துக்கு. தென்னக பகுதி தானே குல்பர்காங்கிறதுனா அங்கே வந்தது KAJA பந்தே நவாஸ் நாயகம் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள். அவருடைய ஷேக் நாயகத்துடைய உத்தரவின் பேரில் நீங்கள் தென்னகத்துக்கு போங்க, வடநாட்டில் நாங்கள்லாம் இருக்கிறோம், தென்னகத்தில் போய் ISLAM த்தை பற்றி, தீன தீனை பற்றி, ஞானத்தை பற்றி அந்த மக்களுக்கு சொல்லுங்கன்னு அனுப்பி வச்சாங்க. இங்கே வந்தால் குல்பர்கா ஷரீஃப் வந்தால் அந்த காலத்தில் நிறைய ரிஷிமார்கள், பெரிய சித்து விளையாட்டு விளையாடுறவங்களாம் நிறைய பேர் இருப்பாங்களே, ஒரு இடத்துலையும் இருப்பாங்க. அதே மாதிரி அங்கே பார்பர்னு ஒரு ஆள், அவர் மரம் மேலே உட்காந்துக்கிட்டு இருக்கிறார். அவர் பெரிய சித்தர், சித்து விளையாட்டு விளையாடுறவர், பெரிய அற்புதங்களை காட்டக்கூடியவர். அவர்களுக்கு ஆ-, அவருக்கு ஆயிரம் பேர் சீடர்கள் அங்கே மலையில். இந்த நேரத்தில் தான் ஓ வந்து இறங்குறாங்க. யார்? KAJA பந்தே நவாஸ் நாயகம் ரலியல்லாஹு தஆலா. இந்த இது பிரபல்யமாகுது. இப்படி ஒரு முஸ்லீம் ஒரு இந்த இதில் வந்து ஒரு பெரிய ஞானி வந்திருக்கிறா அப்படி இப்படின்னு பிரபல்யமான உடனே அவர் காதுக்கு போகுது. அவர் சீடர்கள் சொல்கிறாங்க, என்னப்பா நம்மளை விட ஒரு மேலான ஆள் இங்கே வர்றாரா, அது என்ன, அவர் என்னன்னு பார்த்துடணுமேன்னு சொல்லி அவர் என்ன செய்தார், மலையிலேருந்து இறங்கி விட்டார். ஆயிரம் சீடர்கள் வந்து உட்காந்துருக்காங்க. அவரை கூப்பிடுங்க. ஓ, பெரிய பணிவாக போனார். உங்களுக்கு என்ன தெரியும்? எனக்கு ஒன்றும் தெரியாதுப்பா, எனக்கு ஒன்றும் தெரியும், நான் சித்து படிச்சிருக்கிறேன், அது படிச்சிருக்கிறேன், நிறைய படிச்சிருக்கிறீங்க நீங்கள், நான் ஒன்றும் படிக்கலை அப்படின்னு சொல்லி என்ன செய்தார், ரொம்ப பணிவை காட்டினார். இல்லை இப்படி உங்களை பற்றி நான் பெரிய பெருசாக சொல்கிறாங்க, என்ன நான் சொ-, நான் கேட்குறதுக்கு நீங்கள் பதில் சொல்ல முடியுமா? என்ன சொல்கிறீங்க கே சொல்லுங்களேன். அந்த இடத்துல ஒரு பசு மாடு வருது. அது கன்று ஈன்ற மாதிரி உள்ள பருவத்தில் என்ன செய்யுது, வயிறு வாயுமா வந்து நிற்கிறாங்க. இந்த பசு நிற்கிது. இது இப்போ குட்டி போடணுமே, இதில் வயிற்றுல இருக்கிற குட்டி என்ன கலருன்னு நீங்கள் சொல்லுவீங்களான்னு அவங்க கேட்கலாம். பார்ப்போம், கேட்குறாரு, நீங்களே சொல்லுங்களேன், நீங்களே சொல்லுங்களேன். பாபு சொல்கிறார். எப்படி சொல்கிறாரு? அது கருப்பு கலர், வயிற்றில் இருக்கிற குட்டி கருப்பு கலர், ஆனால் நெற்றியில் ஒரு வெள்ளையாக ஒரு பிறை வருது, பிறை ஒன்றும் இருக்குது அந்த குட்டிக்கு, சரிதானே அப்படின்னு. ஓ, நீ சொல்கிறது கரெக்ட், ஆனால் ஒன்று பிழை, ஒரு பிழை இருக்கு. என்ன? நெற்றியில் வந்து பிறை இருக்கிற மாதிரி வெள்ளையா இருக்குதுன்னு சொல்றீங்களே, அது நெற்றியில இல்லை. அந்த குட்டி வாலை சுருட்டி நெத்தி பக்கத்தில் என்ன செஞ்சிருக்கு, வச்சிருக்கு. வாலில் தான் அந்த இருக்கு, வெள்ளை இருக்குது, நெத்தியில இல்லை. அது நான் பாருங்களேன், கொஞ்ச நேரத்தில் அங்கேயே குட்டி போட்டுருச்சு. பார்த்தா ஃபுல்லாக கருப்பு, வாலில் வெள்ளை, வாலில் அவனுக்கு திடுக்கமாகி போச்சு. இவ்வளோ கரெக்டாக சொல்லிட்டியா, இருந்தாலும் என்ன குறை காண்றியோ, உங்கள் நெஞ்சில் ஒரு கருப்பு இருக்குது, ஒரு க உங்கள் நெஞ்சில் கல்புல ஒரு இருள் கருப்பு இருக்குன்னு அவன் என்ன செய்தான், ஏன் நெஞ்சில் கருப்பு கிடையாது, உங்கள் கண்ணில் ஒரு கருப்பு இருக்கு, அதை பாருங்க. ஏன் கண்ணில் என்ன பாருங்கன்னு பார்த்தா அவன் கடைசியில் பார்த்தோன்னா அவன் கண்ணில் கருப்பு ஒரு இது ஒரு உள்ள இதுதான் உங்களுக்கு கருப்பாக தெரியுது, யாரை பார்த்தாலும் கருப்பாக தெரியுது. இப்படி சில விஷயங்களை சொன்ன உடனே அப்படியே என்ன செய்துட்டாங்க, சரண் அடைஞ்சு காலில் விழுந்தாங்க. நீங்கள் எத்தனை வருஷம் படிச்சியா இந்த சித்து விளையாட்டை? இப்போ சொன்னீங்கள, சொன்னதும் தவறாக போச்சு, சொன்னதும் தவறாக போச்சு. நான் இத்தனை வருஷமாக பத்து எண்பது எழுபது வருஷமாக அந்த மலையில் தவம் இருந்து சித்து விளையாட்டை படிக்கிறேன். அவ்வளோ தூரம் படிச்சுட்டு வந்து இப்படி இருக்குதே, நீங்கள் எத்தனை வருஷம்? நான் எத்தனை வருஷமா? நான் லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹ்னு சொன்ன உடனே எனக்கு வந்துச்சு. அந்த ஒளிவை கொண்டு தான் நான் பார்த்துக்கிட்டு இருக்கேன், அந்த பிரகாசத்தை கொண்டு தான் நான் பார்த்துக்கிட்டு இருக்கேனே தவிர உங்களை மாதிரி மலையில் கடையில் போய் உட்காந்துக்கிட்டு சித்த படிக்கல. இந்த விஷயத்தெல்லாம் கேட்ட உடனே பாபர் அப்படியே மாறிட்டார். ஏன்னா நான் இவ்வளோ நாளும் வழிகேட்டில் கிடந்து இந்த விளையாட்டை படிக்கிறதுக்காக வேண்டியே இத்தனை வருஷத்தையும் என் காலத்தையும் நேரத்தையும் ஆயுள புறாத்தையும் வீணாக்கிட்டேன். ஆனால் சத்தியத்தை பற்றி நான் என்ன செய்யலை, உணரலை. நான் இப்போ உங்கள் உங்களுடைய சீடனாக என்னை ஏற்றுக்கிறேன், உங்களுடைய சீடனாக என்னை ஏற்று உங்களுடைய சத்தியத்தை எனக்கு தாங்கன்னு கேட்ட உடனே உடனே பையத்தை என்ன செய்தார், அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லல்லாஹ் அஷ்ஹது அன்ன முஹம்மது ரசூலுல்லாஹ். ஆயிரம் பேர் சீடர்களும் உட்கார்ந்துக்கிட்டு இருக்கிறாங்க. இது என்னடா பெரிய கூத்தா போச்சு, என்ன நம்ம நம்ம எல்லாம் சுற்றி வச்சுக்கிட்டு அவர் கையை கொடுத்துக்கிட்டு இருக்கிறாரு எப்படி? உடனே எல்லாரும் அடிச்சு விழுந்து நாங்களும் சொல்கிறேன் உங்களுடைய கையை உங்களுடைய சீடர்களாக எங்களை ஏற்றுக்கிடுங்கன்னு சொல்லி அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லல்லாஹ். ஆயிரம் பேர் அந்த இடத்துல என்ன செய்தார்கள், ஈமான் பெற்றார்கள், ஞானம் பெற்றார்கள். இப்படித்தான் அவுலியாக்கள் என்ன செய்கிறார், ஒவ்வொரு பகுதியிலையும் போய் அல்லாஹுடைய வேதத்தையும் ஞானத்தையும் அற்புதத்தையும்.